கடக ராசிக்காரர்களுக்கு, கடகராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது கடகராசி நேயர்கள் மிக சிறப்பாக இருக்க போகிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். கடகராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் வருகிறார். லாபஸ்தானத்தில் குரு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து க குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச ராசி தான் கடகராசி. ஏன்னா ஒரு கிரகம் எங்கே உச்சம் பெறுகிறது என்று பார்க்கணும். அப்போ குரு பகவான் கடகராசியில தான் உச்சம் பெறுகிறார். அப்போ வலிமையாக இருக்கக்கூடிய ராசியில கடகராசி குரு பகவானின் ஆதிக்கம் அதிகம் கொண்ட ராசி. அதான் குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். குரு சந்திரனும் சேர்ந்துட்டாலே மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சந்திரன் ரிஷபராசியில உச்சம் பெறுகிறார். அந்த ராசிக்குள்ள குரு பகவான் போகிறார். கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான், இங்கே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படிங்கும்போது தன்னுடைய தாய் மீது அதிக அக்கறையும் தாய் உள்ளம் கொண்ட நபர்களும் கடகராசிக்காரர்கள் மட்டுமே. தாய் மேலே ரொம்ப அதிவிதமாக மிக மிக பாசம் வச்சிருப்பாங்க. தாய் பாசம் அப்படின்னாலே கடகராசியை ஃபர்ஸ்ட் எடுத்து முன்னாடி வச்சிடலாம். அந்த அளவுக்கு தாய் மேலே ஒரு பற்றும் பாசமும் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கடகராசிக்காரங்க ஜெயிக்க முடியும். தாய் மேலே ஒரு சின்னதாக அக்கறை காட்டாமல் இருந்துட்டாங்கன்னா கடகராசி என்ன பண்ணாலும் கஷ்டத்தை அனுபவிக்குங்கிறது உண்மை. இப்போ தாய் மேலே பாசம் அன்பு பற்று எப்பயுமே இருக்கணும் கடகராசிக்காரர்களுக்கு. இப்போ கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வருவதனால என்னென்ன நன்மை கிடைக்க போகுது என்பதை பற்றி முழுசாக பார்ப்போம். கடகராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானின் நட்சத்திரம், பூச நட்சத்திரம் சனி பகவானின் நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம் புதன் பகவான் நட்சத்திரம். மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்கள் கொண்ட அமைப்பு தான் கடகராசி. கடகராசியின் அதிபதி சந்திரன் என்று சொன்னோம். கடகராசியில் உச்சம் பெற்ற கிரகம் குரு பகவான் என்று பார்த்தோம். பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் லாபங்களை அள்ளி கொடுக்க போகிறார். அவருடைய பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியில் விழுகிறது. மற்றும் அவருடைய சமசப்தம பார்வையான ஏழாம் பார்வையான மூலமாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சக ராசியில் விழுகி பார்வைப்படுகிறது. அதே போல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மகர ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக குரு பகவான் பார்க்கிறார்.
அப்போ இங்கே என்னென்ன இடங்கள் ஒரு வலிமை அடைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூன்றாம் இடம் வலிமை அடைகிறது, உங்களுடைய ஐந்தாம் இடம் வலிமை அடைகிறது, உங்களுடைய ஏழாம் இடமும் வலிமை அடைகிறது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும், தன்னுடைய முயற்சி வெற்றியாகணும் அப்படின்னா அதுக்கு மூணாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதன் முயற்சி எடுத்தால் வெற்றி பெறுவானா, அதுக்கு மூன்றாம் இடத்தை பார்த்தோம்னா நம்ம சொல்லிடலாம், ஐயா நீ எப்பயுமே முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்ப, முயற்சி எடுத்து எந்த தோல்வியாக இருந்தாலும் அதை போராடி வெற்றி பெறுவ அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு மிகப்பெரிய காரணம் மூன்றாம் இடம் வலிமையாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மையில் உங்களுக்கு கடந்த ஒரு நவம்பர் மாதத்துலேருந்து கேது பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ மூன்றாம் இடத்துல அமர்ந்த கேது என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே தடையை ஏற்படுத்துறாரு. நான் எவ்வளோதான் போராடுவேன், ஆறு மாசமா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போராடி தான் வெற்றி பெற வேண்டியிருக்கு, என்னோட போராட்டத்துக்கு ஒரு சரியான தீர்வு கிடையாதா, நான் வெற்றி பெற முடியாதா அப்படின்னு நினைக்கிற கடகராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வையின் மூலமாக உங்களுடைய போராட்டம் உறுதியாக வெற்றி அடையும். உங்களுடைய முயற்சி ஸ்தானம் மிகப்பெரிய சிறப்படையும் என்பது உண்மை. அதே போல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு, ஒரு ஒரு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஒற்றுமை வரும். உங்களை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அண்ணன் சொன்னால் சரி, அக்கா சொன்னால் சரின்னு கடகராசிக்காரங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நட நடப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் குரு பார்வையின் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மேலும் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்தில் தடை ஏற்பட்டிருக்குன்னா அந்த தடை விலகி உறுதியாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயா எனக்கு கூட பிறந்தவங்களே இல்லை, எனக்கு இளைய சகோதர சகோதரியே இல்லை, எனக்கு என்ன மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா, உங்களை விட வயது குறைந்த நபர்கள், நீங்கள் அண்ணன் கூட்டிருப்பீங்க, சாரி உங்களோட வயது குறைந்தவங்களை நீங்கள் வந்து தங்கச்சின்னு சொல்லியிருப்பீங்க, இல்லை தம்பின்னு சொல்லி பழகுவீங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக கூட உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. கூட பிறந்தாதான் அண்ணன் தம்பியா, நம்ம பழகுற பழக்கங்களே ஒரு உண்மையான அன்போடு பழகின பழக்க வழக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உறவின் மூலமாக கூட உங்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று பார்க்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்றது. குழந்தை பாக்கியத்துக்காக கடகராசிக்காரங்க யாரும் காத்திருக்கீங்க, கல்யாணம் முடிச்சு காத்திருக்கீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அல்லது உங்களுடைய குழந்தையின் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். குழந்தை இருக்கு சாமி, என் குழந்தை என் பேச்சே கேட்க மாட்டேங்க, நான் என்ன சொன்னாலும் என்னை ஆப்போசிட்டாக பேசுகிறான், என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க கடகராசிக்காரங்களுக்கு உங்களுடைய குழந்தை உங்களுடைய பேச்சை கேட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள், உங்கள் மீது அக்கறை செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகின்றன.
அதே போல் ஈஸியாக வந்து மற்றவங்கள்ட்ட அன்பை காட்டிடுவாங்க கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் மூலமாக மகிழ்ச்சிகளை மட்டும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் என குறிப்பிடலாம். காதல் பண்ணுறது தப்பு இல்லை, அந்த காதல் வெற்றி பெறுமா, அந்த காதல் மூலமாக உங்களுடைய பாரம்பரியம், உங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சந்தோஷங்கள் என்றும் தடை ஏற்பட்டுருமாங்கிறத முழுசாக பார்த்துக்கோங்க. நம்ம லவ் பண்ணுறது நம்மளுடைய ஆப்போசிட் காதல காதலனோ காதலியோ சரியான நபராக, அவங்களுடைய குடும்பம் நம்மளுடைய குடும்பத்துக்கு ஒத்து போகுமாங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு லவ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடுவீங்க. அதனால் எதுவும் பாதிப்பு உங்கள் குடும்பத்துக்கோ உங்களுக்கோ வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கருத்து. சரியா? அப் இந்த குரு பயிற்சி மூலமாக காதலில் மிகப்பெரிய மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படுகிறது என்பது உண்மை. மேலும் காதல் முழுவதுமாக வெற்றி பெறுமாங்கிறது உங்கள் சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஓகேவா? சரி. அதே போல் உங்களுடைய குலதெய்வம் அருள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தின் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. உங்களுக்கு திருமண தடைகள் ஏற்படுகிறது. திருமணம் முடிய மாட்டேங்குது சாமி, நானும் எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டேன், எத்தனை ஜாதகங்களோ போய் பார்த்துட்டேன், நான் என்னென்ன பரிகாரங்களோ பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு அது சரியான முறையை ஏற்படுத்தி கொடுக்கலை அப்படின்னு வருத்தப்படுற நேயர்களுக்கு கா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக வீட்டில் நடைபெறும். நண்பர்கள் மூலமாக வெற்றிகள் உண்டு. நண்பர்கள் புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலமாக மகிழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி தருகின்றன என்று பார்க்கிறோம். ஸோ இந்த குறிப்பிட்ட காலங்களில் அந்த ஒன் ஒரு வருட காலங்களில் நிதானமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிரகங்கள் அள்ளி கொடுக்கின்றன. போராட்டம், கவலை, வார்த்தை எதையுமே பேச முடியாத சூழ்நிலையில் இருந்த கடகராசிக்காரர்கள் நிதானமாக சிறப்பாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களை முழுமையாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் மகிழ்ச்சியும் உறுதியாக உண்டு. இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார குருவின் மூலமாக ஏற்படுகின்ற நன்மைகள் பற்றி சொல்லியிருக்கிறோம். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக தெளிவாக நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை போட்டு விடுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறேன் என கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.